ஒரே ஒரு நாள், நானோ நீங்களோ ஒரே ஒரு நாள் பசியினுடைய கொடுமையின் காரணமாக வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு மூலையில் வயிற்றை தரையோடு அழுத்தி பிடித்து கஷ்டப்பட்டிருக்கிறோமா சகோதரர்களே? அல்லாஹ் அப்படியான ஒரு நிலையை எனக்கு உங்களுக்கு வச்சிருக்கிறானா? அப்படி வைக்கல. ஆனால் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தாலா வைத்தான். எங்களுக்கு தெரியும் வீட்டில் சாப்பாடு இருக்கிறது என்று. ஆனால் இந்த நியாமத்துக்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதே, இந்த அருட்கொடைகள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதே, இதற்கெல்லாம் நாம் செலுத்துகிற நன்றிகள் போதுமா சகோதரர்களே? நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு கொடுக்கிற அந்த மரியாதை, பெருமைப்படுத்துதல், தஸ்பீஹ் செய்தல் போதுமா என்று எண்ணி பார்க்க வேண்டும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளை பற்றி நினைத்து பார்ப்போம் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழ் சில செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். பொதுவாக எங்களுடைய இன்றைய இந்த உலக வாழ்க்கை என்பது எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாம் மிகுந்த சிரமத்தோடு ஒரு காரியத்தை செய்து முடிப்பதில்லை. சிரமம் என்றால் கஷ்டப்பட்டு நடந்து சென்று எங்கோ இருக்கிற ஒரு இடத்துக்கு செல்வதற்காக வேண்டி நடந்து தடுமாறி அந்த இடத்தை அடைவதற்கு ஒரு 4-5 நாட்கள் சென்று ஒட்டக பயணங்கள் மேற்கொள்வதை போன்று மாட்டு வண்டில் பயணங்களோ என்ற ஒரு காரியத்தை அடைகிற ஒரு நிலையில் இன்று நாம் இல்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி போக்குவரத்து விஷயத்திலும் சரி, உணவு உட்கொள்கிற விஷயத்திலும் சரி, எங்களுடைய அன்றாட வாழ்க்கையை கழிக்கிற விடயங்களிலும் சரி, அல்லாஹு தாலா இன்றைக்கு முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு நிறைய நியாமத்துக்களை தந்திருக்கின்றான், அருட்கொடைகளை தந்திருக்கின்றான். சாப்பிடுவதிலும் சரி, போக்குவரத்துகளிலும் சரி, இன்ன பிற காரியங்களை நிறைவேற்றுவதிலும் சரி, அல்லாஹு தாலா மிகப்பெரிய அருட்கொடைகளை தந்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நியாமத்துக்கள் இருக்கிறது, இந்த நியாமத்துக்கள் எல்லாம் ஒரு சமுதாயத்துக்கு வழங்கப்படாமல் அல்லாஹு தாலா இஸ்லாத்தை பின்பற்ற வைத்தான். அதுவெல்லாம் நமக்கு தெரிந்திருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழங்கியிருந்த நியாமத்துக்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது நாம் மிகப்பெரிய ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். அன்றைக்கெல்லாம் ஒரு ஹதீஸை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி, இஸ்லாமியராக வாழ்வதற்காக வேண்டி அந்த நபித்தோழர்கள் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களையும் பற்றி நாம் வரலாறுகள் அறிந்திருக்கின்றோம். அவர்களுக்கு மிகப்பெரிய சிரமம். இன்றைக்காவது ஒரு செய்தியை ஒரு இடத்தில் பேசி கொண்டிருப்பார் என்றால் அதை ரெக்கார்டு செய்து வைத்து மீண்டும் அதை போட்டு கேட்டு நாம் தெரிந்து கொள்ள முடியும் இஸ்லாமிய செய்தி. ஆனால் அன்றைக்கெல்லாம் நபி தோழர்களுக்கு ஒருவர் வேலைக்கு சென்றால் இன்னொருவரை அந்த இடத்தில் அமர்த்திவிட்டு தான் அவர் போக வேண்டும். அவர் என்ன சொல்கிறார், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை செய்தியாக என்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்டு வைத்துக்கொள், நான் வந்ததற்கு பிறகு எனக்கு சொல், நான் வேலைக்கு போக வேண்டும் என்று இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வசதி வாய்ப்புகளை பார்த்தால் நாம் ஜாம் ஜாம் என்று வாழ்கிறோம் சகோதரர்களே. நிறைய அல்லாஹு தாலா சொகுசான வாழ்க்கையை தந்திருக்கிறான். சில பேருக்கு நிறைய பொருளாதாரத்தை தந்திருக்கிறான், சில பேருக்கு பொருளாதாரம் தந்திருக்கிறான். ஆனால் அவரை விட குறைவே ஒழிய எந்த நபித்தோழரை விட குறைவும் அல்ல. சஹாபாக்களை விட குறைவான பொருளாதாரத்தை எங்களுக்கு தரவில்லை. நீங்கள் மனசாட்சியுடன் சிந்தித்து பாருங்கள், எங்களிலே யாருக்காவது ஒரு நாள் உண்ணாமல் சாப்பாட்டுக்கு என்ன வழி இருக்கிறது என்று தேடி அலைந்த நாட்கள் இருக்கிறதா? அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டிருக்கிறோமா? யா அல்லாஹ், இன்றைக்கு ஜும்மாவுக்கு பிறகு என் வீட்டில் என்ன சாப்பாடு இருக்கோ தெரியவில்லை யா அல்லாஹ், எனக்கு சாப்பாடு ரிஸ்க் அளித்து விடு யா அல்லாஹ், பகலைக்கு பிறகு பகல் நேரத்தில் சாப்பிடுவதற்கு என்ன வீட்டில் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை யா அல்லாஹ், நீ ரிஸ்க் அளித்தால்தான் சாப்பாடே கிடைக்கும் என்று கேட்டிருக்கிறோமா? வாழ்நாளில் கேட்டதே இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் வீட்டில் சாப்பாடு இருக்கிறது என்று. ஆனால் இந்த நியாமத்துக்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதே, இந்த அருட்கொடைகள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதே, இதற்கெல்லாம் நாம் செலுத்துகிற நன்றிகள் போதுமா சகோதரர்களே? நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு கொடுக்கிற அந்த மரியாதை, பெருமைப்படுத்துதல், தஸ்பீஹ் செய்தல் போதுமா என்று எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் தஸ்பீகள் குறை வைக்காமல், பெருமைப்படுத்தலில் குறை வைக்காமல், அல்லாஹுவை கண்ணியப்படுத்துதலில் குறை வைக்காமல் வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு அல்லாஹு தாலா இது மாதிரியான நியாமத்துக்களை கொடுக்கவில்லை. பகலைக்கு என்ன சாப்பாடு இருக்குதோ தெரியவில்லை யா அல்லாஹ் என்ற நிலை அவர்களுக்கு இருந்தது. பகலைக்கு விடுங்க, நாளைக்கு என்ன சாப்பாடு இருக்க போகிறதோ என்று நினைத்து பார்க்க முடியாத நிலை அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அவர்கள் அல்லாஹுவை பெருமைப்படுத்தாமல் இருந்ததும் இல்லை சகோதரர்களே. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஒவ்வொரு நாளும் அவர்கள் சிந்திப்பதெல்லாம் எப்படி அல்லாஹுவுக்கு தஸ்பீஹ் செய்வது, எப்படி அல்லாஹ்வுக்கு அடிமை விசுவாசத்தை வெளிப்படுத்துவது என்ற மனோநிலையில் இருந்தது. நம்முடைய நிலைகளை பாருங்கள். நாம் இன்னைக்கு தொழுகிறோம், வணங்குகிறோம், ஒரு சில குறிப்பிட்டவர்கள் தான். ஒரு சில குறிப்பிட்டவரோ இது போதாதா அவருக்கு என்கிற நிலை இருக்கிறது. எவருக்கு? அல்லாஹ்வுக்கு நான் தொழுத சுபகு போதாதா, என்னை அவர் சொர்க்கத்தில் போடுவதற்கு என்கிற சைத்தானிய மனநிலை கூட உள்ளத்துக்குள் இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய எத்தனையோ பேர் ஜும்மா மட்டும்தான் கடமை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதை தொழுதா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அவருக்கு போட இயலாதா என்கிற மனநிலை இருக்கிறது சகோதரர்களே. ஆனால் சஹாபாக்களோ 5 வேளை தொழுது இது அல்லாஹுவை நன்றி விசுவாசத்துக்கு போதாது யா ரசூலல்லாஹ், நான் இரவிலே நின்று வணங்கப் போகிறேன், நான் இரவிலே தொழப்போகிறேன், தொடர்ந்து நான் நோன்பு வைக்கப் போகிறேன் என்று எண்ணிய அந்த தோழர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா கொடுத்த நியாமத்துக்கள் குறைவு. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் ஒரு ரசூலுல்லாவோடு இருக்கக்கூடிய ஒரு தோழர். நிறைய செய்திகளை அவர்கள் ரசூலுல்லாவிட்டிருந்து கற்றவராக இருந்தார்கள். அவர் ஒரு முறை சொல்கிறார், நான் இதை எதுக்கு சொல்கிறேன் என்றால், அந்த நபித்தோழர் சொர்க்கம் செல்வதற்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், எவ்வளவு துன்பத்தை அல்லாஹு தாலா சோதனையாக கொடுத்தான். அதற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா அவர்கள் பேர் பட்டியல சொர்க்கவாதிகள் பட்டியலை சேர்க்கிறான். ரதியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்கிறார், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அபூ ஹுரைரா ரதி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முறை எனக்கு கடுமையான பசி, எனக்கு கடுமையான பசி, பசியினுடைய ஆழம் எந்த அளவுக்கு என்றால், நான் என்னுடைய வயிற்றை தரையிலே வைத்து அழுத்தி கொண்டேன். இது படத்தில் வந்த ஒரு காட்சி அல்ல சகோதரர்களே, கற்பனையில் உருவாக்கப்பட்ட செய்தியும் அல்ல. புகாரியிலே ரசூலுல்லாஹ்வை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு நடந்த ஒரு சோதனை மிக்க ஒரு செய்தி இது. அல்லாஹ் உணவு பற்றாக்குறை ஏற்படுத்தினான், ஆனால் அவர்களுக்கு ஈமானிய பற்றாக்குறை அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. எங்களுக்கு நிறைய வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறான், ஆனால் ஈமானில் வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் குறை வைத்திருக்கிறான். இன்றைக்கு அல்லாஹ்வை தேடி செல்கிற நிலவரங்கள் இன்று குறைவு, அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்கிற எண்ணங்கள் குறைவு. ஆனால் அன்றைக்கோ உணவையோ வசதியோ அடைவதை விட அல்லாஹுவை அடைவதற்கு என்ன வழி என்று தேடினார்கள். எனக்கு கடுமையான பசியாக இருந்தது, நான் கீழே படுத்து உருண்டு பிறண்டு கொண்டிருந்தேன், வயிறெல்லாம் ஒட்டி போய் இருந்தது. பசியின் தாங்க முடியாம, கொடுமை தாங்க முடியும். நமக்கு என்னைக்காவது இருந்திருக்கிறோமா சகோதரர்களே? வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள், நானோ நீங்களோ ஒரே ஒரு நாள் பசியினுடைய கொடுமையின் காரணமாக வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு மூலையில் வயிற்றை தரையோடு அழுத்தி பிடித்து கஷ்டப்பட்டிருக்கிறோமா சகோதரர்களே? அல்லாஹ் அப்படியான ஒரு நிலையை எனக்கு உங்களுக்கு வச்சிருக்கிறானா? அப்படி வைக்கல. ஆனால் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தாலா வைத்தான். தாங்க முடியவில்லை, என்னால் தாங்க முடியவில்லை. சஹாபாக்கள் எல்லாம் போகிற பாதையிலே மஸ்ஜித் நபவிக்கு அருகிலே நான் அமர்ந்து கொண்டேன். எந்த நபித்தோழராவது இந்த பக்கத்தால் வருகிற போது என்னுடைய முகபாவனையை வைத்து அபூ ஹுரைராவுக்கு பசியாக இருக்கிறது என்பதை கண்டு அவர் வீட்டுக்கு அழைத்துட்டு போய் சாப்பாடு போடலாமே.
அப்படி ஒரு மனநிலையில நான் போய் அந்த சஹாபாக்கள் வருகிற இடத்துல போய் இருந்தேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். நான் ஒரு குர்ஆன் வசனத்தை, இதுக்கு என்ன விளக்கம் அபூபக்கரே என்று நான் கேட்டேன். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் சொன்னார். இதுதான் விளக்கம் அபூ ஹுரைராவே என்று சொன்னார்கள். ஆனால் என் பயிற்றுக்கோ என் பசிக்கோ அவர் விளக்கம் சொல்லவில்லை. அவருடைய விளக்கமெல்லாம் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்குமாக இருந்தது. ஆனால் என் பசியை அவர் புரிந்து கொள்ளவில்லை. பிறகு காத்திருக்கிறேன். எவ்வளோ, அதாவது எந்த அளவுக்கு அதை புரிந்து கொள்ளவில்லை, பசியை விட கொடுமை தான் என்ன நிலவரத்தில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளவில்லை என்பது. திரும்பவும் காத்திருக்கிறேன். ஹத்தாபுடைய மகன் உமர் வந்தார். அவரிடத்தில் நான் கேட்டேன், உமரே, இந்த குர்ஆன் வசனத்திற்கு என்ன விளக்கம் என்று நான் கேட்டேன். உமரும் பதில் சொன்னார், குர்ஆன் வசனத்திற்கு தான் விளக்கம் சொன்னார். ஆனால் என் பசிக்கு அவர் விளக்கம் சொல்லவில்லை. எனக்கு கடுமையாக பசியாக இருந்தது. சோகத்துடன் அமர்ந்திருக்கும் போதுதான் அபூ ஹுரைராவே என்று அழைத்து என்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, என் பின்னால் வாருங்கள் அபூ ஹுரைராவே என்றார். ரசூலுல்லாஹ் மட்டுமே என்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய பசியினுடைய அந்த கோரத்தை புரிந்து கொண்டார்கள். வீட்டுக்கு வாங்க அபூ ஹுரைராவே என்று கூட்டிட்டு போனாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ்வுக்கு சத்தியமாக வீட்டில் என்ன இருக்கிறதுன்னு தெரியாது சகோதரர்களே. உலகத்தையே மிகப்பெரிய ஒரு ஆட்சி செய்த ரசூலுல்லாஹ் அவர்கள் எதை சொன்னாலும் கிடைக்கும், எது கேட்டாலும் கிடைக்கும். பக்கத்து நாட்டு காபிர்களாக இருந்த அரசர்கள் எல்லாம் முகமதே என்ன வேண்டும் சொல்லுங்கள் என்று ஒரு தன்மைக்கு வந்து நின்றார்கள். பழைய அருட்பொருட்கள் எல்லாம் கிடைத்தது, அன்பு பரிசுகள் எல்லாம் கிடைத்தது. அப்படி இருந்தும் கூட ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. ஒரு ஆட்சியாளர், தலைவர், உலகத்துக்கு அருட்கொடை அனுப்பப்பட்டவர்கள். எவ்வளவு நியாமத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான்னு யோசிச்சு பாருங்கள் சகோதரர்களே. வீட்டுக்கு போய் வீட்டில் என்ன இருக்குன்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். கொஞ்சம் பால் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஆச்சரியம், எப்படி பால் வீட்டுக்குள்ள வந்தது என்று கேட்கிறார்கள். எப்படின்னு பாருங்களேன், நம்ம வாங்கி வச்ச ஃப்ரிட்ஜுக்குள்ள கோழி இருக்கும், பொரிச்சது இருக்கும், நேத்தாக்கின கறியாவது இருக்கும், நைட்டில் இழுத்து சாப்பாடாக கொடுக்கலாம். வாங்கி வச்ச பொருளை வச்சு 5 நிமிஷம் நாங்கள் முட்டை இருக்கிறது, பொரிச்சா தாளிச்சா ஏதாவது சாப்பாடு கிடைக்கும் சகோதரர்களே. ரசூலுல்லாவுக்கு ஆச்சரியம், வீட்டுக்குள் எப்படி பால் வந்தது? அப்ப மனைவி சொல்றாங்க, ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அன்பளிப்பாக கொடுத்தார்கள். எப்படி கிடைக்குதுன்னு ரசூலுல்லாஹ், அன்பளிப்பாக கிடைத்தது. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் மனதுக்குள், என்ன, பால் கொஞ்சம் இருக்கிறது, அதை ரசூலுல்லாஹ் எனக்கு தான் தர போறாங்க என்ற ஒரு அளவு ஆத்மே. கடுமையான பசியோடு இருக்கும்போது கொலை பசியும்போமே. அப்போ அபூ ஹுரைராவை அழைத்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, நீங்கள் திண்ணை தோழர்கள் இன்னும் பசியுடன் இருப்பார்கள். யாராவது அன்பளிப்பு கிடைத்தா ரசூலுல்லாஹ் திண்ணை தோழர்களுக்கு கொடுப்பதற்காக அழைப்பார்கள். நீங்க போய் யார்கிட்ட, அபூ ஹுரைரா அவர்கள்ட்டே நீங்களே போய் கூட்டிட்டு வாருங்க. அவருடைய கவலையுடன் அவருடைய மனநிலை, நாம போய் எடுத்து வந்தால் நமக்கு இதில் என்ன இருக்காது, மிஞ்சாது. இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, அதனால் நான் போகத்தானே வேண்டும் என்று போய் திண்ணை தோழர்களை அழைத்து கொண்டு வந்தேன். வீட்டுக்குள் எல்லா இடத்திலும் அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள்.
அமர்ந்து கொண்டதற்கு பிறகு நம்ம கூட்டிட்டு வந்தோம், நாம தான் ஏற்பாடு பண்ணினோம், நமக்கு தான் முதல்ல பால் கிடைக்கும் என்று நினைத்து பார்த்தா ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த பாலை எடுத்து எல்லாரும் கொடுங்க அபூ ஹுரைரா என்றார்கள். பசி இருக்கும் நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. பசியில் இருக்கும் நிலை, பால் இப்படி பங்கிடப்படுகிறது, நமக்கு என்ன இல்லை, இனி அதுவும் இல்லை என்ற ஒரு மனநிலைக்கு அவர் வந்து விடுகிறார். ஆனால் எல்லாரும் பாலை குடிக்கிறார்கள். பாலை குடித்து விட்டு அபூ ஹுரைரா ரதி அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வந்து இதை யார சொல்ல என்ன இருக்குது பார்த்தா உள்ள பால் அப்படியே இருக்கிறது. அபூ ஹுரைராவை நீங்கள் குடிங்க. அபூ ஹுரைரா அவர்கள் குடிக்கிறார்கள். திரும்ப குடிங்க, வயிறு நிறைஞ்சிட்டு யார சொல்லலாம், இல்லை திரும்ப குடிங்க அபூ ஹுரைராவே. திரும்பவும் குடிக்கிறார்கள். கொடுக்குறாங்க ரசூல்லா, யார ரசூல்லா இதை பிடிங்கன்னு. அபூ ஹுரைராவை நீங்கள் நன்றாக குடியுங்கள், உங்களை உண்மையின் மார்க்கத்தின் பக்கம் அனுப்பிய அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன் யார ரசூலல்லா, என் வயிறுகளே நிறைந்து விட்டது யார ரசூலல்லா, இதோ நீங்கள் பிடியுங்கள் யார ரசூலல்லா. இப்போ ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹுடைய தூதரும் அவர்களே அருந்தினார்கள். நான் இந்த செய்தி ஏன் சொல்கிறேன் என்றால், எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு நிலை உணவுக்கு. இந்த அருட்கொடையும் அற்புதமும் இருக்கிறது. இந்த பாலில் எல்லா நபித்தோழர்களும் குடித்ததற்கு பிறகும் அபூ ஹுரைரா அவர்கள் குடித்து ரசூலுல்லாஹ் குடித்தார்களே, இது எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. ரசூலுல்லாஹ்ட்ட போனாலே உணவு மந்திரம் மாதிரி கொட்டும் என்றிருந்தால் அபூ ஹுரைரா அவர்கள் அப்படியா நினைத்திருக்க மாட்டாங்க. எல்லாரும் குடித்தால் நமக்கு கிடைக்கும் நினைத்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா எல்லா நேரத்திலும் இந்த அருட்கொடைகளை கொடுக்கவில்லை. சோதனைக்கு மேல் சோதனை கொடுத்தார்கள். சில காலம் எங்களிடத்திலே வந்தது, பிலாலிடம் இருக்கக்கூடிய சின்ன ஒரு பையை தவிர, உணவு பையை தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு உணவுப் பொருளாக இருப்பதில்லை. எங்களுடைய வீடுகளிலே 3 மாதங்கள் எல்லாம் அடுப்பறிவதில்லை. சகோதரர்களை, இது நீங்கள் பல உரைகளில் கேட்டிருப்பீர்கள். ஆனால் கதையல்ல சகோதரர்களை, இது நிஜம், உண்மை, வரலாற்றில் நடந்த உண்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே 3 மாதங்கள் அடுப்பெரியாது. எதை சாப்பிடுவீர்கள்? 2 கருப்பாலான பொருள்கள். என்ன கருப்பாலான பொருள்கள்? பேரித்தம்பழம் ஒன்றும் தண்ணியும் இருக்கும், அதைத்தான் குடிச்சிட்டு நாங்கள் வாழ்ந்தோம். சகோதரர்களே, உலகத்திலேயே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உலக சமுதாயங்களிலேயே அல்லாஹ்வுடைய காலங்களிலேயே மிகவும் சிறந்த சிறந்த உச்சகட்ட நல்லவர்கள் இருந்த காலம் என்னுடைய நபித்தோழர்களும் நானும் வாழ்கிற இந்த காலம்தான். அதற்கு பிறகு அதற்கு அடுத்து வருகிற காலம், அதற்கு பிறகு அதற்கு அடுத்து வருகிற காலம் என்று ரசூலுல்லாஹ் வாக்களித்த அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா உணவு பற்றாக்குறை ஏற்படுத்தி, ஆனால் மார்க்க பற்றாக்குறை ஏற்படுத்தவில்லை சகோதரர்களே. ஆனால் இன்னைக்கு நமக்கு அப்படி இருக்கா சகோதரர்களே? பேரித்தம்பழம் கிலோ கணக்கில் வீட்டிலிருந்து சீரழிகிறது, பிரிச்சுக்குள்ள நோன்பு கிடத்தது இன்னும் இருக்கிறது. பேரிச்சம்பழத்துக்கு இந்த நிலை, வெரைட்டி வெரைட்டியான சாப்பாடுகள் இருக்கிறது, வகை வகையான உண்ணுகள் இருக்கிறது. ஆனால் உள்ளத்தில் ஈமான் தான் இல்லாமல் இருக்கிற சகோதரர்கள். மனசாட்சியை தொட்டு கேளுங்கள், தொட்டு பாருங்கள். எத்தனை பேர் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தொழுதால் போதும்னு நினைக்கிறீர்கள்? சுபகு இல்லை, லொகர் இல்லை, அசரு இல்லை, மகரிப் இல்லை, இஷா இல்லை, 5 வேளை தொழுகை இல்லை. கடைசியாக தொழுது எப்போ? ஆனால் இது ஏதோ தொழுதா போதும் நினைக்கிறோம் சகோதரர்களே. இதை வைத்துக்கொண்டு அல்லாஹ் கிட்ட சொர்க்கம் போக முடியாது.
சஹாபாக்களை விடுங்க சகோதரர்களே, பலஸ்தீன் மக்கள் காசாவை பாருங்கள் சகோதரர்களே, நல்லா தான் இருந்தாங்க 2023. சைத்தானிய சிந்தனைகளும் குழப்பங்களும் 1948 உள்ளே வந்ததென்றாலும் இப்போ ஒரு 2 ஆண்டு காலமாக இந்த பலஸ்தீன் மக்களுக்கு கொடுக்கப்படுகிற சோதனையை நீங்கள் மீடியாக்கள் தினமும் பார்க்கிறீர்கள். நேற்று மட்டும் கிட்டத்தட்ட 48 சச்சமானவர்கள் கொல்லப்பட்டார்கள் இஸ்ரேலர்களுடைய சைத்தானிய சிந்தனைகள்னால, அந்த ஆயுதங்களால் கொல்லப்படுகிறார்கள், கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். நீங்களும் பார்க்கிறீர்கள். முன்ன யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், மற்ற மற்ற சோசியல் மீடியாக்களில் அந்த ரத்தம் படிகிற காட்சிகளெல்லாம் பிளார் பண்ணி காட்ட மாட்டார்கள், பார்க்கக்கூடாது என்பார்கள். இப்போ அந்த பிள்ளைகளை, அந்த வெடில் பட்டு கொல்லப்பட்ட அந்த பிள்ளைகளை வாப்பக்காரர் தூக்கி கொண்டு வருகிறார், அழுகியுடன் வருகிறார். சகோதரர்கள், அந்த சோதனை உங்களுக்கு வந்ததா? இஸ்லாத்தை பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள், அந்த சோதனை உங்களுக்கு வந்ததா? எத்தனை பேர் தன்னுடைய பிள்ளைகளை ஒரு காஃபிர்னுடைய கையினால் கொல்லப்பட்டு அரை உயிருடன் போராட்டத்துடன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்கிறீர்கள். அந்த நிலை அல்லாஹ் உங்களுக்கு சோதனையாக தந்தானா? தரல. ஆனால் உங்களுக்கு நியாமத் மிக்க வாழ்க்கையை தந்திருக்கிறான். ஆனால் நன்றி கெட்ட சமுதாயமாக இருக்கிறோம். நானும் சரி, நீங்களும் சரி. அல்லாஹுவை உண்மைக்குண்மையாக நன்றி உள்ள சமுதாயமாக இல்லை. ஒரு தொழுகையை தொழுதால் அடுத்த தொழுகை இல்லை, திக்ர் இல்லை, வணக்கம் இல்லை. ஆனால் முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கைவிடப்பட்ட நிலையில் இஸ்லாம் இருக்கிறது. போற போக்க பார்த்தோம்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, இஸ்லாம் அரிதாகவே ஆரம்பிக்கப்பட்ட மார்க்கம், ஒத்தருமே இல்லாமல் இருந்துச்சு, பல்கி பெருகியது. ஒரு காலம் வரும், அப்போது இஸ்லாம் அதே போன்று தனித்து விடப்படும் என்றார்கள். பலஸ்தீன்ல இவ்வளவு சோதனைகள் வருகிறது. சோதனைகளுக்கு மத்தியில அவனுக்கு பொருளாதார தடை ஏற்படுத்துகிறார்கள். அந்த மக்கள் பசி, பிறப்பிலிருந்து நல்ல பிள்ளையாக இருந்துச்சு, அந்த சாப்பாடு இல்லாம மெலிஞ்சு போன காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்களே. உணர்வுள்ள ஒவ்வொருவனுக்கும் உள்ளத்துக்குள் அழுகை வரும். ஒரு காஃபிருக்கே அழுகை வந்த அந்த யூதர்களை தவிர, அந்த கொடூரமான யூதர்களை தவிர மற்ற உலகமே அழுகிறது, அதற்காக போராடுகிறது, ஃப்ரீ பலஸ்தீன் என்று குரல் எழுப்புகிறது. பார்க்கிறோமா இல்லையா? அப்படிப்பட்ட நிலையிலே அந்த குழந்தைகளை பார்த்தால் வயிறெல்லாம் முக்கி போன நிலையில் இருக்கிறது சகோதரர்களே. அந்த தாய் பிள்ளையை வைத்துக் கொண்டிருக்கிறது. எதை கொடுக்கிறது? எதை கொடுக்கிறது? கடைசியா மண்ணை கொடுத்து பார்த்த வீடியோ கூட பார்த்தோமா இல்லையா? மண்ணில் குழுந்த சில பொருள்களை எடுப்பதற்காக மண்ணையே சாப்பிடுகிற நிலை அந்த குழந்தைகளுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஆனால் உங்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. மண்ணில் உளுந்த பொருளை வேணான்னு ஒதுக்குறோம். ஆனால் மண்ணில் உளுந்த பொருளாவது அல்லாஹ் எங்களுக்கு ரிஸ்காக தருகிறானே என்று நினைத்து அந்த பிள்ளைகள் அதை சாப்பிடும் போது கூட பிஸ்மில்லா அல்லாவின் பேரை கொண்டு சாப்பிட்டார்களே, அந்த நன்றி விசுவாசம் எங்கே? எல்லா நியமத்துக்களும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கும் போதும் கூட அல்லாவாவது எவனாவது என்று அல்லாவை விட்டு ஒதுங்கிய சமுதாயமாக வாழ்கிற நாங்கள் எங்கே சகோதரர்களே?
எப்படி எங்களால் சொர்க்கம் போக முடியும்? நீங்கள் நினைக்கலாம் நிறைய பொருளாதாரம் கிடைக்கிறது, அல்லாஹ் எங்களை மிச்சம் அன்புடன் வைத்திருக்கான்னு நினைக்காதீங்க. கிடைக்க கிடைக்கத்தான் சோதனை, கிடைக்க கிடைக்கத்தான் சோதனை. விசாரணை நீடித்துக் கொண்டே போகிறது. எதுவுமே இல்லை என்றால் அல்லாஹ் விசாரணை குறைவு. நிறைய ரிஸ்குகள் கிடைக்கிறது என்றால் அல்லாஹ் சொல்றானே, மறுமையில் இந்த ரிஸ்குகளை குறித்து நான் விசாரிப்பேன், இந்த நியாமத்துக்களை குறித்து நான் விசாரிப்பேன். எப்படி உனக்கு வந்தது, எப்படி செலவு பண்ணினாய் நான் கேட்பேன். எனக்கு நன்றி உள்ளவனாக இருந்தாயா? உங்கள் மனசாட்சியே சொல்லும், இல்ல போதாது, நான் நன்றி கெட்டவன் தான். நானும் சரி நீங்களும் சரி அந்த நிலையில் தான் இருக்கிறோம். இதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல்லாதியாத்தி லபுஹா ஃபல்மூரியாத்தி கத்ஹா. யுத்தத்தில் கலந்து கொள்கிற போர் குதிரைகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். யுத்தத்திலே தீப்பொறிகளை கிளப்பிக் கொண்டு அதிகாலை நேரத்திலே எதிரிகளுக்கு நடுவிலே போகிற அந்த பயங்கரமான போர் குதிரைகள் மீது சத்தியமாக சொல்கிறேன், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனிதன் அல்லாஹ்வுக்கு ரப்புக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். அப்படியான்னு கேட்டா நீங்களே ஓம்பீங்க, வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத், அதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறீங்களா? ஆமா இருக்கிறேன். வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத், அவனே அதற்கு சாட்சியாகவும் இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான். வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத், அதிகமாக பொருளாதாரத்தை விரும்புவனாக இருக்கிறான். மறுமை குறித்தோ மறுமையில் வாழ வேண்டும் என்பதை குறித்தோ அவனுக்கு அக்கறை இல்லை. கல்லாபல் துஹிப்பூனல் ஆஜிலா வததரூனல் ஆஹிரா, உலகத்தை விரும்புகிறான், ஆகிரத்தை வெறுக்கிறான். இப்படி இருக்கிற இந்த சமுதாயம் எப்படி சொர்க்கம் போகும் சகோதரர்களே? ரீல்ஸ் பார்க்குறோம்ல, அந்த குழந்தைகளை தூக்கிட்டு போறதும் அந்த குழந்தைகளுக்கு வெடிகுண்டு பட்ட நிலையில் இருப்பதையும் பார்க்கிறோம். ஒருவன் ஜாம் ஜாம் என்று வாழ்ந்தவன் சகோதரர்கள், காசாவிலே பொருளாதாரத்துடன் 2023 வாழ்ந்தவர்கள் இந்த குண்டுகளினால் பாதிக்கப்பட்டு பொருளாதார தடை ஏற்பட்ட அந்த மக்கள், எவனோ ஒரு நாட்டுக்காரன் பொருளாதார தடை வச்சிருக்கிறானா, அந்த நாட்டுக்குள் எங்கோ இருந்து கொண்டு கோதுமைகளும் சில உணவுகளையும் ஹெலிகாப்டர்ல போடுகிறார்கள், சீனா போடுகிறான்னு சொல்கிறார். இப்போ அந்த கோதுமை கிடைத்த சந்தோஷத்தில் தன்னுடைய குடும்ப தலைவன் சகோதரர்களே, குடும்ப தலைவன் அந்த கோதுமை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வருகிறான். அது கிடைத்த சந்தோஷத்தையும் அல்லாஹ்வை புகழ்கிற சந்தோஷத்தையும் பார்க்கிற போது சகோதரர்களே, நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு என்ன நன்றி விசுவாசத்தை காட்டுகிறோம் சகோதரர்களே? எந்த காசாவில் இருக்கக்கூடிய எவராவது இஸ்லாத்தை விட்டு மாறிவிட்டேன் என்ற செய்தியை நீங்கள் பார்க்கிறீர்களா? அல்லாஹ்வுக்கு திட்டிய செய்திகளை பார்க்கிறீர்களா? அல்லாஹ் சோதிக்கிறான் சோதிக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் என்றுதான் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். நடைமுறையிலே இப்படி இருக்கிறது, ஆனால் அதை பார்த்தும் பார்க்காத சமுதாயமாக இருக்கிறோம் சகோதரர்களே. எப்படி நாங்கள் இதே நிலையில் இருந்தால் எப்படி நன்றி விசுவாசம் உள்ள ஒரு சமுதாயமாக இருக்க முடியும்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய சோதனைகளை கொடுத்தான். சோதனை என்று சொன்னால் சின்ன சின்ன சோதனை கிடையாது, பொருளாதார சோதனை. சில இடங்களில் சில நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு பசி பட்டணி எந்த அளவுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தினான் என்றால் சில இடங்களிலே நாங்கள் அடைத்து வைக்கப்பட்டோம், அடைத்து வைக்கப்பட்டோம். அடைத்து வைக்கப்பட்டதனுடைய உச்சம் எந்த அளவுக்கு என்றால் எந்த உணவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இலைகுலைகள் எல்லாம் நாங்கள் சாப்பிட்டிருக்கிறோம், காட்டில் உள்ள இலைகுலைகளை நாங்கள் சாப்பிட்டிருக்கிறோம். அதன் காரணமாக ஆடு மாடுகள் விட்டைகள் போடுவது போன்று எங்களுடைய நபித்தோழர்கள் மலஜலம் கழித்திருக்கிறார்கள். அந்த நபித்தோழர்களுக்கு ஏற்பட்ட நிலையை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கு தந்திருக்கிறானா? ஆனால் அந்த நபித்தோழர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் இரவில அல்லாஹ்வுக்கு விசுவாசமுள்ள அடியானாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு நடுவில் ஒரு கயிறை கட்டி இரவு தொழுகை தொழ முற்படுகிறார்கள். கயிறை கட்டின நோக்கம், தூக்கத்தில் கீழே விழுந்தால் தூக்கத்தை விட நிம்மதி வேற என்ன வேண்டும் சகோதரர்கள், அந்த தூக்கமே எனக்கு வேணாம் என்று ஒதுக்கிவிட்டு அவர்கள் இரவு தொழுகை தொழுவதற்காக வேண்டி இடுப்புல கயித்தை கட்டி கொண்டு தகச்சு தொழுகிறார்கள். நான் கேட்கிற ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அவர்கள் இவ்வாறு கஷ்டப்பட்டு தொழ வேண்டுமா? ரசூலுல்லாஹ் அதை கண்டிக்கிறாங்க, தூக்கம் வந்தால் தூங்கணும் என்று. ஆனால் அந்த நபி தோழர்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ சோதனைகளை கொடுத்த போதும் கூட அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அல்லாஹு தாலாவுக்கே புகழ், அல்லாஹுவே சிறந்தவன், அல்லாஹ் நீ கொடுத்ததே எனக்கு போதும், வேற எதுவும் எனக்கு தேவையில்லை. இந்த உலகத்திலே அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரதி அவர்களுக்கு ஒரு உணவு தட்டு வந்தபோது அவர் நினைத்தார், இந்த உணவு தட்டுகள் எல்லாம் இன்று எனக்கு கிடைக்கிறதே, இதையெல்லாம் கிடைப்பதை பார்த்தால் மறுமையில் எனக்கு எதுவும் கிடைக்காமல் போய்விடுமோ என்று நினைத்தார்கள். ஆனால் எங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிற உணவு தட்டை தெரியுமா சகோதரர்களே? வகை வகையான சாப்பாடு, சாப்பாட்டில் மிஞ்சி போய் இன்னைக்கு ஒவ்வொரு சில ரெஸ்டாரண்ட்களில் இந்த சவல்ல அள்ளி கொண்டு வந்து சாப்பாட்டை கொண்டு வந்து கொடுக்கிற நிலை மிஞ்சி போய் விட்டது சகோதரர்களே. இன்னும் நன்றி கெட்ட சமுதாயமாக இருந்தால் விழித்துக் கொள்ளுங்கள், யோசிங்க. இருக்கிற நாட்கள் மிக குறைவு. இந்த நாட்கள் இருக்கிற நாட்களை இறைவனுக்கு நியாமத்து மிக்க, அல்லாஹ்வுடைய நியாமத்தை கொடுத்ததற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி மிக்க அடியார்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஒன்றல்ல ரெண்டல்ல எத்தனையோ செய்திகள் சொல்லலாம். உலக வரலாற்றில் எந்த ஒரு தலைவனுக்கும் எந்த ஒரு வேலைக்காரனும் தலைவன் பசியாக இருப்பதை பார்த்துவிட்டு வீட்டுக்குள்ள போய் ஏதாவது இருந்தா கொடுங்கம்மா, தலைவர் பசியா இருக்காருன்னு கொடுத்த வரலாறு உண்டா சகோதரர்களே? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தொழுகை நடத்துகிறார்கள். வீட்டு பணியாளராக இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சின்ன பையன்தான் அப்போ சகோதரர்களே. நீங்கள் இதையெல்லாம் வெறுமனே கதையாக உருவாக்கி சொல்கிற கப்சாக்கள் கிடையாது. ரசூலுல்லாஹ்விடத்திலே, அனஸ் ரலி அவர்களிடத்திலே, சஹாபாக்களிடத்திலே நடந்த சம்பவம் சகோதரர்களே.
ரசூல்லா தொழுதுட்டு மூஞ்ச பார்த்தா ரசூல்லாவுடைய பசியினுடைய அகோரத்தை பார்த்த அனசதி அவர்கள், ஒரு சின்ன பையன் புரிந்து கொள்கிறார். அப்படி புரிஞ்சுக்குவானா, மாமா பசியில் இருக்காருன்னு சொல்வார்களா? ஆனால் ரசூல்லாவுடைய முகத்தை பார்த்து விட்டு அனசதி அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஓடி போறாங்க தாயார்கிட்ட, அம்மா ரசூல்லாவுடைய முகத்தை பார்த்தேன், பசியினுடைய வாட்டம் அவருடைய முகத்தில் தெரிகிறது, வீட்டில் ஏதாவது இருக்குதா? ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன ரொட்டி துண்டை கொடுத்து அனுப்புகிறாங்க, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வா. இன்னொரு கட்டத்தில் கெட்டுப்போன ஒரு அளவுக்குள்ள ஒரு பாலை கொடுத்து அனுப்புகிறார்கள், இதை ரசூல்லாட்ட குடி என்று சொன்னார்கள். இன்னொரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. கொஞ்சம் ஏதோ ரொட்டியும் கெட்டு போகிற நிலையில் உள்ள ஒரு வினிகரும் இருக்கிறது, அதை தொட்டு சாப்பிட்டு விட்டு சொன்னார்கள், இது நல்லாத்தானே இருக்குதுன்னு சொன்னார்கள். சகோதரர்களே, உலக வரலாற்றிலேயே எந்த ஒரு தலைவனுக்கும் எந்த ஒரு வேலைக்காரனும் இவ்வாறு உணவு கொடுத்த வரலாறு இல்லை சகோதரர்களே. ஆனால் அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா வாழ்க்கையை கொடுத்தான். நீங்கள் நினைக்கக்கூடாது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொகுசாக இருந்து விட்டு தான் இந்த மார்க்கத்தை சொல்லிவிட்டு போனார்கள் என்று. அல்லாஹ் தஆலா சோதனை உச்சத்தை கொடுத்தான். ஒரு முறை அபூபக்கர் ரதி அவர்கள் பள்ளியை விட்டு வீட்டை விட்டு வெளியில் வருகிறார்கள். பசி, யோசிச்சு பாருங்க, வீட்டை விட்டு வெளியில் வந்தால் நம்ம டீ குடிக்க போவோம், எங்கேயாச்சும் வாடா அந்த ஹோட்டல் திறந்திருக்கும் போய் ஃபன்னா போய் சாப்பிட்டு வருவோம் என்று முடிவெடுப்போமே. அபூபக்கர் ரதி அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். உமர் ரதி அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். அல்லாஹ் கொடுக்கிற சோதனையை பாருங்க, பசி சகோதரர்களே. ரெண்டு பேரும் வந்து நிற்கும் போது மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியில் வருகிறார்கள். மூணு பேரும் வெளியில் வருகிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு சொல்கிறார், அல்லாஹ் மீது ஆணையாக, நீங்கள் ரெண்டு பேரும் பசியின் காரணமாக வெளியே வந்தீங்களே, அதே காரணத்திற்காகத்தான் நானும் வீட்டை விட்டு சத்தியமாக வெளியில் வந்தேன். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சகோதரர்களே, எப்படிப்பட்ட ஒரு நிலை சகோதரர்களே. இந்த நிலை எனக்கும் உங்களுக்கும் வந்திருக்கிறதா? உலகத்திலேயே மிகப்பெரிய சிறந்த மனிதர் சமுதாயம் வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனை எங்கே? இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற நிஅமத்து எங்கே? இந்த நிஅமத்துக்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், நான் விசாரிப்பேன், நான் விசாரிப்பேன், நான் விசாரித்து விட்டு அதற்கு பதில் சொன்னதற்கு பிறகுதான் உங்களை நான் சொர்க்கமா நரகமா என்றே நான் தீர்மானிப்பேன். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், இருக்கிற காலம் குறை, கொஞ்ச நாள் தான் வாழ்க்கை. இதற்குள் இருக்கிற நேரத்தில் வாய்ப்பு கிடைக்கிற போது சைத்தானிய சிந்தனைகளை விட்டுவிட்டு இயன்ற அளவுக்கு கிடைக்கும் போதெல்லாம் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து வணக்க வழிபாடுபட்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களை ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.